பிள்ளைகளாகி உங்களோடு கூட மகிமைப்படுத்தும்படியாக இந்தபத்தில் மகிமை சுவிசேஷ ஊழியத்தின் சார்பில் தெய்வ மகிமைப்பட இந்த இடத்தில் கத்தனம் ஒவ்வொருக்கும் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக நன்றி சொல்லி தொடர்ந்து நாம் கேட்க போகிற வசனத்தின் மூலமாய் ஆவிய நம்மோடி பேசும்படியாக நம்ம எல்லாரும் இருந்தவனமாக தலைவணங்கி நாம் ஸ்தோத்திரம் அன்பே

i கிருபையும் மகா இறக்கமும் அன்பு நிறைந்த பரிசுத்தம் இல்லைங்கள் நல்ல ஆண்டவரை ஆசீர்வதிக்கப்பட்டதான் இந்த பரிசுத்த இந்த ஆராதனை கூடுகையில் நம்முடைய நாமத்தினங்கள் உயர்த்தும்படியா நம்முடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிறோம் ஸ்தோத்திரம் நம்முடைய வார்த்தையினுடைய பிரசித்தம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரட்டும் ஐயா ஹால பேசுகிறது நீங்கள் அல்ல பிதாவி நாவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறவர் பா அடிமை அல்லப்பா நீர் நீசுங்கப்பா உம்முடைய வார்த்தை வெளிப்படுவதாக உம்முடைய வார்த்தை அன்றுவரையும் சத்தியும் உம்முடைய பிள்ளைகளுக்குள் அது அந்த ஒரு விடுதலையாய் ஜீவனாய் மாறிட்டு இருந்தப்பானேயா ஏசு கிறிஸ்தனுடைய மாறாத வல்லமை ஆமை நீங்காத தேவ மகிமை உம்முடைய பிள்ளைகளை நிரப்பிக் கொண்டிருக்கட்டும் நிரப்பட்டுமையா கடந்து வந்தது நல்லது அமேன் கத்தர்களை விடுவித்தார் எங்களை ஆசீர்வதித்தான் சொல்லும்படியான அற்புத சாட்சிகள் உம்முடைய பிள்ளைகளை கொண்டு அன்றுவரின் நாட்களில் அப்பா வெளிப்படட்டு இருந்தா படே கத்தர் செய்ய போற அன்பிற்காக நன்றி செலுத்துவார் ஆசீர்வதி வார்த்தை எங்களுக்கு தாரு அடிமை மறைத்து சிலுவின் அடிவார்த்துக்கிழமை மறைத்து நீர் வெளிப்படும் ஏ சிவி நாமத்தில் நல்ல பிதாவே ஆமே கத்திரிக்க ஸ்தோத்திரம் இந்த பரிசுத்தமான நல்ல வேலைக்காய் கத்திரி நான் ஸ்தோத்திரிக்கிறேன் கடந்து இருக்கிற எல்லா கத்துடைய பிள்ளைகளுக்கும் இந்த தேல் மகிமை சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக ஆமை மறுபடியும் அன்பான வாழ்த்துக்களை நன்றிகளை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் தொடர்ந்து ஆவியாடைய பிரசன்னம் நம்மை தாங்கி நடத்தட்டும் இந்த நாட்களிலும் கூட ஸ்தோத்திரம் கேட்க போகிற கத்துடைய வார்த்தை ஸ்தோத்திரம் கவலைப்படாதிருங்கள் ஸ்தோத்திரம் நாமே நாம் கவலைப்படாமல் ஆமை ஸ்தோத்திரம் ஆண்டுவரை வரை நம் உண்மையாய் நம் சொத்திரம் தேடும் போது நம்முடைய கவலைகளை அவர் மாற்றுகிற நல்ல நேசராக நமக்கு வெளிப்படுவார் ஸ்தோத்திரம் அமேன் கவலைப்படாதீர்கள் என்று சத்தியம் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களை யாரெல்லாம் நாட்களை கவலையோடு அமேன் மன பாரத்தோடு நாம் வந்திருக்கிறோமோ ஸ்தோத்திரம் அந்த கவலைகளை ஆண்டவர் நிச்சயமாய் மாற்றி போடுவாராக ஸ்தோத்திரம் ஆமை தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே அமை நிறைந்திருக்கிற அந்த கவலையை நாம் மேற்கொள்வது எப்படி என்பதை குத்து நாம் சுருக்கமாய் இன்றைக்கு நாம் தியானித்து நம்ம செமி கடமைப்பட்டிருக்கிறோம் ஸ்தோத்திரம் வேத வசனத்தில் அதற்கு ஆதாரமாய் கொடுக்கப்பட்டிருக்கிற கத்துடை வார்த்தை பிலிப்பியர் ஸ்தோத்திரம் நான்கு ஏழாவது வசனத்தை நாம் திருப்பிக் கொள்ளும்போது ஸ்தோத்திரம் பிலிப்பியர் நான்கு ஏழில் நமாசிக்கும் போது நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரம் தேவனுக்கு நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்போற கத்துடைய வார்த்தையை நாம் பார்க்கும் போது ஒன்றுக்கும் நாம் கவலைப்படாதபடி நம்முடைய ஸ்தோத்திரம் எல்லா கவலைகளையும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் தெரியப்படுத்த வேண்டும் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள் அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்து என்று சொல்லி ஒரு தெளிவான ஒரு திடமான ஒரு வார்த்தை ஸ்தோத்ரம் அப்போ சுனாகி பவுனடியார் ஸ்தோத்திரம் பிலிப்பு சபைக்கு சொல்லி இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது எங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது அன்பு தேவனுடைய பிள்ளைகளே ஸ்தோத்திரம் அமேன் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இருப்பது ரொம்ப கடினமான ஒரு காரியம் ஆனால் கர்த்துடைய வார்த்தையை விசுவாசித்து நடக்கிறவர்கள் சோத்ரம் இந்த வார்த்தையின்படி வசனத்தின்படி வாழ ஆமே தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறவர்கள் அமை சுத்திரம் இந்த வார்த்தையின்படியே நடந்து கொள்ளுவார்கள் கா லோய்யா வேதம் என்ன சொல்லுகிறது சுத்திரம் வேதத்தில் நமக்காக எழுதி வைக்கப்பட்டிருக்கிற வசனங்கள் வார்த்தைகள் ஜீவ முத்துக்கள் அது என்ன என்பதை நாம் அலசி பார்த்து வேதத்திலே தேடி வாசிங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஸ்தோத்திரம் நாம் தேடி வாசித்து வாசித்து அந்த வார்த்தையினுடைய ஆழங்களை நாம் புரிந்து கொண்டு அந்த வார்த்தையினுடைய ஆழங்களை நாம் நன்றாக நாம் அறிந்து கொண்டு ஸ்தோத்திரம் அதன்படியே நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இருக்கக்கூடிய அந்த ஐ மீன் மனப்பக்குவத்தை அந்த திடகார்த்தமான இருதயத்தை அவர் நமக்கு நிச்சயமாகவே கொடுப்பாராக ஹல்லிலுயா ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபம் ஆமீன் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பம் ஹாலிலுய்யா ஆமை ஸ்தோத்திரம் ஆமை நாம் ஜெபித்து ஆமை ஸ்தோத்திரம் பண்ணி ஆமீன் நம்முடைய கவலைகளை தேவனுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும் என்று வேதத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கு அப்படியானால் இந்த வேத வசனத்தின்படி ஸ்தோத்திரம் செய்ய வேண்டிய காரியம் முதலாவது ஆமீன் சோத்ரம் நமக்கு ஒரு தகப்பன் ஹாலே லூயா நமக்கு ஒரு நேசர் கொடுக்கப்பட்டிருக்கிறார் நம்மை சிருஷ்டித்து உருவாக்கி படைத்தவர் ஆமே ஏசையா நாற்பத்தி மூன்று ஒன்றில் வாசிக்கிறோம் எத்தனாயிருந்த யாக்கோபை ஈஸ்வரவேலாய் மாற்றிய தேவன் இன்றும் ஜீவிக்கிறார் காலில் யா யாக்கோபே நான் தெரிந்து கொண்ட யஸ்வரனே என்று அழைக்கிற தேவனுடைய வார்த்தை பாருங்க ஸ்தோத்திரம் யாக்கோபே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் நான் உனக்கு துணை நிற்கிறேன் நீ பயப்படாது ஆமே உன் உனக்கு நான் அமை துணை நின்று அமை அது மாத்திரமல்ல உன்னை நான் பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொன்னாரே அந்த தேவன் மீண்டும் நம்மோடி பேசி கொண்டிருக்கிறார் காலேலு பயப்படாதே சிறுமந்தையே பார் நான் உன் மேய்ப்பன் என்று சொன்னாரே அவருடைய வார்த்தைகள் வாக்கு தத்துவங்கள் எல்லாம் நமக்கு ஜீவனுள்ளதாய் மாறிக்கொண்டிருக்கிறது அல்லவா ஸ்தோத்திரம் இதுவரைக்கும் நம்மை நிற்க வைத்திருக்கிறான் என்று சொன்னார் இதுவரைன்னு நம்மை நடத்தி வந்திருக்கிறான் என்று சொன்னார் நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார் நமக்கு ஒரு ஆறுதலின் தகப்பன் இருக்கிறார் நம்மை அரவணைக்கிற ஒரு நல்ல மனவாளர் நமக்கு என் என் பிரியமே ரூபவதி என்று அழைக்கிற ஒரு நேசர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறாரே அந்த அன்புக்காக நாம் நன்றி சொல்லி நம்முடைய கவலை எல்லாம் அவர் மேல நம்ம வைக்கும் போது அமே அவர் நம்மை அன்போ நாம் பார்க்கிறோம் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மை நடத்துகிற நம்முடைய தகப்பனை நாம் நாம் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும் ஸ்தோத்திரம் யார் இந்த நமக்கு தந்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் போது நம்முடைய கவலை விட்டு பறந்தோடி போகிறது நம்முடைய amen ஓடி போகிறது கவலை இல்லாது ஆமே மகிழ்ச்சிகரமான ஒரு ஜீவிதத்தை இயேசு நமக்கு கொடுப்பார் இன்னைக்கு உலகத்தில் பார்க்கும்போது ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு குடும்ப சூழ்நிலைகளையும் நாம் பார்க்கும் பொழுது பலவிதமான கவலையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க ஸ்தோத்திரம் ஆமே ஹாலிலியா ஒவ்வொரு மனிதனையும் நாம் நோக்கி கேட்கும்போது அவன் அவருடைய கவலையை சொல்லுகிறாங்க நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு கவலையோடு இருக்கிறோம் ஸ்தோத்திரம் ஒவ்வொருவரும் பலவிதமான கவலையை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க ஆகவே ஸ்தோத்திரம் இந்த கவலை நிறைந்த வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த கவலை நிறைந்த ஒரு வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வேண்டும் என்று சொன்னால் நாம் கத்தரை அடைக்கலமாய் பற்றிக்கொள்ள வேண்டும் கத்தரை நாம் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும் ஸ்தோத்திரம் அப்படியானால் நிச்சயமாய் கத்திரம் கவலை இல்லாது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அவர் நமக்கு கொடுப்பார் முதலாவது கவலையை மேற்கொண்டு நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த முதலாம் நாம் தேவனுக்கு நாம் தெரியப்படுத்த நாம் எப்படிப்பட்ட கவலையோடு நாம் இருக்கிறோம் அண்டவரே இந்த ஸ்தோத்திரம் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் மிகுந்த கவலையோடு இருக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நாம் கடந்து வந்து நாம் ஜெபிக்கும் போது விண்ணப்பிக்கும் போது நம்முடைய கவலைகளை பாரங்களை துக்கங்களை பிரயாசங்களை நாம் தேவ சமூகத்தில் நாம் சொல்லும்போது போது கத்திரந்த கவலைக்கு ஒரு நல் மருந்தாய் மாறுகிறார் ஹாலுயா கவலையை போக்கும் மாசற்ற ஒரு பாக்கியம் கிறிஸ்து ஏசு ஒருவர் மட்டும்தான் ஹாலெலுயா நிரந்தரமாய் நம்முடைய கவலையை மாற்றக்கூடிய ஒரே ஒரு மாசற்ற பாக்கியம் கிறிஸ்து என்பதை நாம் உணர்ந்து நம் தேவனுக்கு நாம் முதலாவது தெரியப்படுத்தணும் ஹாலெல்லு அதை எப்படி நாம் தெரியப்படுத்த வேண்டுமா சூத்திரத்தோட கூடிய ஜபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் அலெலுயா நம் கவலை மிகுதி போது அழுது கொண்டிருக்கிறது அல்ல மனம் உடைந்து கொண்டிருப்பது அல்ல நொறுங்கி போய் இருப்பது போவது அல்ல தேவ சமூகத்தை நாம் நாடணும் ஆமை சுத்திரம் தேவனை நோக்கி பார்க்கணும் அவர்கிட்ட நம்ம ஆமை கவலையை சொல்ல தொடங்கணும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணணும் ஸ்தோத்திரம் பண்ண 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 நம்முடைய கவலை கத்திர மாற்ற தொடங்குவா ஆமீன் உபத்திரம் ஆகிய கவலைகள் சோதனை ஆகிய கவலைகள் சோத்திரம் வியாதி கவலைகள் ஆமை சொல் இன்னும் பயம் நிறைந்த கவலை பலவிதமாய் சொல்லி கொண்டு போகலாம் கடன் பிரச்சனை நிறைந்த ஒரு கவலை அமீன் ஸ்தோத்திரம் ஒரு நாளில் நான் எப்படி நான் கடந்து போக முடியும் கடன்காரர்கள் என் வீட்டு முன்பதாய் வரும்போது நான் என்ன பதில் கொடுக்க முடியும் அவர்கள் என்னை ஏளனமாய் பேசுவாங்க நிந்தித்து பரிகாசத்தோடு பேசுவாங்க என்னை ஒரு விதமாய் நோக்கி பார்ப்பாங்க இப்படிப்பட்ட கவலை நடுவில் நான் எப்படி ஆண்டவரை வாழ முடியும் என்று சொல்லி ஆமீன் நொறுங்கி போயிருக்கிற உள்ளமே இந்த நாளிலே ஸ்தோத்திரம் கவலை கவலைப்படாதீர்கள் என்ற வார்த்தையின் மூலமாக உங்கள் இருதயத்தை கத்தர் ஆறுதல் படுத்துவாராக ஆமீன் கவலையை ஆமீன் போக்கும்படியான ஒரு ஆமீன் வழிகளை முகாந்திரத்தை அவர் உங்களுக்கு திறந்து கொடுப்பாராக ஸ்தோத்திரம் முதலாவது நாம் தேவனுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும் அல்லே ஸ்தோத்திரம் ஆமீன் நாம் என்ன உண்பதற்கு எதை உடுப்பதற்கு எங்க நான் தங்குவதற்கு எந்த ஒரு கவலை இருக்கலாம் சொந்தமான ஒரு வீடு எனக்கு இல்லை ஸ்தோத்திரம் சொந்தமான ஒரு வேலை எனக்கு இல்லை ஆமே சுத்தி என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நான் திருமணமாகி கொடுத்து இந்த நாட்களுடைய கண்ணீரோடு நாங்கள் இருக்கிறோம் ஸ்தோத்திரம் ஆமின் பிள்ளைகள் வாலிப பிராயத்தில் இருக்கிறாங்க திருமணம் நடக்கல நடக்கலை ஸ்தோத்திரம் குழந்த பாக்கியம் இல்லை பல விதமான கவலையோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை என் அன்பு நேசர் அறிகிறார் ஆகவே நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ண தொடங்குங்க ஜபம் பண்ண தொடங்குங்க ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் விண்ணப்பித்தினாலும் முதலாவது நம்முடைய கவலையை மேற்கொள்ள என்று சொன்னால் தேவனுக்கு நாம் தெரியப்படுத்தோம் நமலில் உய்யா ஆமீன் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு அவர் உன்னையும் ஆதரிப்பார் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடமாட்டேன் வாக்கு பண்ணிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு படியா உங்கள் பாரத்தை இறக்கி வைங்க ஹாலில் அந்த காவலையின்கள் இறக்கி வைங்க இனி ஆண்டவரை நான் கவலைப்பட முடியாதப்பா என்னால் அள்ள முடியல என்னால் ஆண்டவர் இறக்க முடியல என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல அப்படி உங்கள் ஆமின் சர்வத்தை ஒடுக்குகிறது உங்கள் ஆத்மாவை ஒடுக்கிறது மன சந்தோஷத்தை இழக்க வைக்கிறது ஆகவே ஸ்தோத்திரம் சோத்திரம் கவலை என்கிறதான சோத்திரம் அந்த பொல்லாத ஒரு பலகினம் நம்மை மேற்கொள்ளாதபடி நாம் காக்கப்பட கர்த்தருக்கு நம்ம சோத்திரம் கவலை நம்ம தெரியப்படுத்தணும் அலெல்லூயா மற்ற ஆறு முப்பத்தி இரண்டில் நம்ம வாசிக்கிறோம் ஸ்தோத்திரம் ஆமீன் ஆறாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி ரெண்டாம் அசுனத்தில் ஸ்தோத்திரம் இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள் இவைகளை உங்கள் சோத்திரம் ஆமீன் உங்களுக்கு வேண்டியவர்கள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார் நமக்கு என்ன வேணும் நம்ம எப்படி நடத்தணும் இந்த நாளில் நமக்கு என்ன தேவையாக இருக்கிறது இன நாளில் நமக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன அது கர்த்தருக்கு தெரியும் ஆகவே அவர்கிட்ட நம்ம தெரியப்படுத்தும் போது கர்த்தர் ஸ்தோத்திரம் நம்மை ஆசீர்வாதமாக நடத்துவார் நாம் விழுந்து போகக்கூடாது விசுவாச ஜீவியத்தில் விழுந்து போவதற்கு ஏதுவாக இருக்கிறது ஒரு கவலை கவலை என்கிறது என்னுடைய உள்ளத்தில் நிறைந்திருக்கும் போது நம்ம பாட முடியாது துதித்து ஆராதிக்க முடியாது உண்மையாக ஜெபிக்க முடியாது ஸ்தோத்திரம் இருக்கிறோம் ஆமை ஒருவர்கிட்ட சந்தோஷமாக நம்ம பேச முடியாது ஆமை அப்படிப்பட்ட கவலைகள் நம்முடைய உள்ளத்தை விட்டு ஆண்டவர் மாற்றி போட முதலாவது நாம் தேவனுக்கு நாம் தெரியப்படுத்துவோம் காலை லூயா ஆண்டவரே நான் உம்மிடத்தில் நான் சொல்லுகிறேன் அப்பா பிலிப்பியர் நான்கு ஆமை சுத்திரம் ஆமீன் அதனுடைய ஆறு ஆமை சொத்து ஏழின்படியா நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்தும் போது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்களை ஆட்கொள்ள தொடங்கும் ஹலெலுயா ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க ஹாலெலுயா ஆமீன் கத்துடைய நாம மகிமை படும்படியாக இந்த நாட்களில் தேவ சமத்தில் அர்ப்பணிப்போடி கேளுங்க ஆண்டவரே நான் இதுவரைக்கு நான் ஆண்டவர் உம்மிடத்தில் சொல்லாதபடிக்கு நான் ஆண்டவரை தனியாக நான் அழுது கொண்டிருந்தேன் அப்பா ஆனால் இந்த நேரத்துல ஆண்டவரை எனக்கு நிறு உதவி செய்யுங்கப்பா எனக்கு ஆண்டவரே அப்பா அற்புதத்தை செய்யுங்க நான் உம்மிடத்தில் நான் தெரியப்படுத்துகிறேன் ஆண்டவரை

சமுத்திரம் அந்த எண்ணெயால் நிரப்பப்பட்டது அன்ப தேவண்டை பிள்ளைகளே எண்ணெய் என்பது பரிசுத்த ஆவியானவரை குறைக்கிறது அந்த பரிசுத்த ஆவியின் நிறைவு உங்களுக்குள் வரும்போது ஆமீன் எல்லா கவலையும் உங்களை விட்டு கடந்து போகும் ஸ்தோத்திரம் ஆமீன் சரீர பிரகாரமான நன்மையினால் உலக பிரகாரமான பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினால் ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதங்களினால் கத்தர்களை நிரப்பி நடத்துவார் கவலை இல்லாது மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார் இன்றைக்கு அவர் ஒருவருக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க நீங்கள் தேவனுக்கு முதலாவது நீங்கள் தெரியப்படுத்தணும் இரண்டாவதாக நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார் என்கிற ஒரு விசுவாசம் நமக்கு எப்போதும் காணப்பட வேண்டும் நூற்றி முப்பத்தி எட்டு மூன்றாவது வருஷத்தில் வாசிக்கிறோம் கர்த்தர் எனக்காக

நீங்கள் கவலைப்பட்டு கலங்கி நிற்கிறீங்களோ ஆமே உங்கள் கவலைகளை நீங்கள் அவர் மேல் வைத்து விடுங்க ஒன்றுக்கு நீங்கள் கவலைப்படாதபடி ஆமை சுத்த ஆண்டவருக்கு சந்தோஷமாய் ஓட்டத்தை ஓட உங்களுக்கு கத்தர் பலன் கொடுப்பாராக ஹலெலூயா ஆமை சொந்த காரணம் ஏதும் செல்கிறது மற்ற பத்தாம் அதிகார் முப்பதில் வாசிக்கிறோம் உங்கள் தலைமயர் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது பாருங்கள் ஆமை நம்முடைய தலையில் உள்ள மயிரெல்லாம் ரோமமல் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கும் போது இன்றைக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஹாலெல்லூயா காட்டு புஷ்பங்களை ஆமன் வித்து இருக்கிறவர் ஆமே ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிற தேவன் ஹாலெல்லூயா ஆமேன் உங்களை போஷித்து உடுத்துவித்து ஆமேன் ஆகாயத்து பறவைகளை எவ்வளவு அருமையாய் அவர் ஆமேன் நடத்துகிறார் அந்த தேவன் உங்களை நடத்த வல்லவராயிருக்கிறார் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆமன் எந்த காரியங்களுக்காக இன்னைக்கு கவலையோடு நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களோ கத்த நிச்சயமாய் உங்கள் கவலைகளை கத்தர் மாற்றி போட போகிறார் அவருக்கு நன்றி சொல்லுவீங்களா எனக்காக அவர் எல்லாம் செய்து முடிப்பான் சொல்லுங்க காரணம் அமை ரெண்டு குழந்தையை ஒன்று மூன்றுல வாசிக்கிறோம் அவர் மனிதரை போல அல்ல இந்த உலகத்தின் ஆமையின் ஜனங்களைப் போல அல்ல அவர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறார் காலே லூயா அவர் உங்கள் கவலையை போக்க அவர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறார் ஆகவே நான் நேரத்தில் இடத்துல ஆமை சுத்திரம் இரக்கத்தின் ஆமை சிகரமா இரக்கத்தின் தகப்பனா இருக்கிறவர் உங்கள் கவலை முழுவதையும் மாற்றி போட அவர் வல்லமை நிறைந்த தேவனா இருக்கிறார் நன்றி சொல்வீங்களா எனக்கு நன்மை எங்கிருந்து வரும் எனக்கு ஒரு அற்புதம் எங்கிருந்து கடந்து வரும் என் நீங்கள் கலங்கலாம் யாக்கோப ஒன்றாம் அதிகாரத்தினுடைய அவனுடைய ஸ்தோத்திரம் ஆலெலுயா பதினேழாம் அசனத்தின்படி நன்மையான எந்த ஈபம் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பி இறங்கி வருகிறது என்று பார்க்கிறோமே காலிலு அப்போ இந்த நேரத்தில் நன்மையான ஈவுகளை கர்த்தர் பறத்திலிருந்து உங்களுக்கு கொடுப்பார் ஆகிலுயா ஸ்தோத்திரம் ஆகவே இந்த நாட்களில் முதலாவது ஆமாம் தேவனுக்கு தெரியப்படுத்துவோம் நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறான் நாம் இசுபாசிப்போம் நன்மை வெளிப்படும் அற்புதங்கள் நடக்கும் இதுவரை தடைப்பட்டு போன காரியங்களை கர்த்தர் உங்களுக்காகி வாய்க்கப்படுவார் மூன்றாவதாக நம்முடைய கவலை எல்லாம் கர்த்தர் நாம் வாய்த்து விடுவோம் ஆலே லூயா அண்டவரே உம்முடைய நாமத்தினால நீர் எங்கள் ஆண்டவரை அற்புதம் செய்ய போகிறமைக்காய் நன்றி என்று சொல்லுங்க ஸ்தோத்திரம் ஆமே நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம் லூக்கால் சிவிசேஷம் பத்து நாற்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம் ஆலே லூயா அண்டவராய் இயேசு மார்த்தாளை பார்த்து சொன்னார் மார்த்தாளை மார்த்தாளி நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு நீ கலங்கிட்டு தான் இருக்க ஆனால் மரியாளோ தன்னை விட்டு ஈடுபடாது நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் ஹல்லேலூயா சொல்லுங்க கவலைப்பட்ட நாட்களை நாம் கடத்த வேண்டாம் ஆமை நல்ல பங்காகி கிறிஸ்துவை நீங்கள் ஆமை சோத்திரம் தெரிந்து கொள்ளும் போது ஆமை உங்களுக்கு ஒரு தகப்பன் இருக்கிறாங்களே விசுவாசம் பெருகும் ஆமை நீங்கள் தேவனுக்கு இடத்துல கவலையை தெரியப்படுத்துவீங்க கர்த்தர் மேல உங்கள் பார்த்த உங்கள் கவலை வைத்து கொள்ளுவீங்க ஆமை இந்த நேரத்தில் எல்லாம் ஜெபிக்க போகிறோம் கவலை இல்லாது சோத்திரம் மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான நாட்களை கர்த்தர் உங்களுக்கு தரும்படியாய் ko அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார் ஒவ்வொருடைய மன பாரத்தையும் கத்துடைய சமூகத்தில் இறக்கி வைங்க ஆலெல்லுயா நான் கவலைப்பட மாட்டேன் ஆலெல்லுயா அஞ்ஞானிகளைப் போல நான் கவலைப்பட மாட்டேன் எனக்கு என்ன தேவை என்று பரம பிதா நீர் அறிந்திருக்கிறீரே ஆலெல்லுயா உம் இசுமாசிக்கிற நான் ஆமேன் உமக்குள் நான் கவலை இல்லாமல் வாழக்கூடிய ஆமேன் அந்த கிருபை எனக்கு தாங்கு என்று சொல்லி எல்லாரும் சந்தோஷமாய் ஆமே சுத்திரம் தேவனை நான் மாறாதி பமாக ஹியாய் எனக்கு ஒரு நேசரு உண்டு அவர்தான் ஏசுராஜா எனக்கு ஒரு புகழிடம் உண்டு அவர்தான் ஏ சுராஜா எனக்கு ஒரு సర్వ వల్లమ్ల దేవనాగి உன்னுடைய பிள்ளைகளுக்காக நேரத்தில் செபிக்கிறேன் சர்வ வல்லம் உள்ள தேவனமாக இருக்கிறபடினா அண்டவரே கவலையோடு மிகுந்த வேதனையோடு நேரத்தில் நம்முடைய பாதத்தில் நம்முடைய வார்த்தையை கேட்டு கொடுந்த உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் நம்முடைய ஆணிகள் பாய்ந்து அண்டவரை நம்முடைய வல்லமை இறங்குவதாக தகப்பனே காலெலுயா தழும்புகளால் நீங்கள் குணமானிகள் நம்முடைய வார்த்தையினுடைய பிள்ளைகள் விடுவிக்கப்பட்டு ஆண்டவர் கவலை என்கிறதானே அண்டவரே அந்த பொல்லாத பல்லவீனம் அவனுடைய பிள்ளைகளுடைய ஆண்டோரை வாழ்க்கையிலிருந்து மாறி போகட்டும் அவனுடைய சரீரத்தை ஆத்துமாவை ஒடுக்கிக் கொண்டிருக்கிற என்ற கவலை ஆண்டவரை மாறி போவதாக விடுதலை கடந்து வருவதாக என் தேவன் அப்படி செய்கிறமைக்காக நாண்டி தகப்பனூயா ஆமேன் கவலையை போக்குகிற மாசற்ற ஒரு நல் பாக்கியமாய் மாசற்ற ஒரு நல் மருந்தாய் நம்முடைய பிள்ளைகளுக்கு மாறுகிற அன்றுவரை அன்பிற்காய் தொடர்ந்து கிருபை பாராட்டும் பிள்ளை கத்தரை விடுவித்திருக்கிறேன் நன்றி சொல்லுகிறோம் பெற்றிருக்கிறார்கள் கோடி மகிமை செலுத்துகிறோம் ஆசீர்வதி பிதாவே